கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் ஒன்று மூன்று. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு அருமையானவர்களே, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் எப்படிப்பட்டவன்? நீதிமானாய் நடக்கிறவன், கர்த்தருக்கு விருப்பமானவன். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்படி இருக்கானா, அப்படியே தேவன் சொல்கிறாரு, அவர்கள் நீர்க்கால்கள் ஓரமாய், அதாவது பச்சை பசுமையான ஒரு தோற்றம், அதாவது தண்ணீர் பாய்ச்சப்பட்ட ஒரு மரமும் ஒரு செடி எப்படி ஒரு பசுமையாக காட்சி அளிக்கும்ல, அந்த மாதிரி நீதிமானுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குதா. துன்மார்க்கருடைய வழியை கர்த்தர் அழித்து போடுவார். நீதிமான்களின் பாதையை கர்த்தர் தீபமாக கடந்து வராத பசுமையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அவர்கள் செய்கிறது எல்லாமே வாய்க்கும், ஒன்று கூட இல்லாமல் போகாது. எல்லாவற்றையுமே கர்த்தர் ஆசீர்வதிக்க. இலையுதிராத இருக்கிற மரம், இப்போ பாருங்கள், ஒரு செழிப்பு அவனுடைய வாழ்க்கையில், ஒரு அதிசயம், ஒரு அற்புதம், ஒரு செழிப்பு, ஒரு அறுவடையை ஆண்டவர் கொடுப்பார். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் எந்த நேரமும் கனி தருகிற ஒரு அனுபவம், இலையுதிர் இலையுதிராது இருக்கிற மரம், இப்படியாய் தேவன் அந்த நீதிமானை வைக்கிறாராம். கர்த்தருக்கு பிரியமான மகளையும் மகனையும் தேவன் அப்படி தான் வைக்கிறார். நீங்களும் அப்படிப்பட்டவர்களாக தான் இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற போகிறார். ஏனெண்டா நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க போகுது. இனி வரும் நாட்கள் ஆண்டவர் பேரில் விசுவாசித்து, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை மட்டும் ஒப்படைக்கிறப்பா, நான் அர்ப்பணிக்கிற ஆண்டவர் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து உங்கள் எதிர்காலத்தை தேவனுடைய கரத்தில் கொடுத்துட்டு துவங்குங்க. உங்கள் கைகள் செய்கிற வேலையை தேவன் ஆசீர்வதிப்பார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.